தமிழக பாஜக தலைவர் Annamalai யின் EnmannEnMakkal யாத்திரை நிறைவு விழா மற்றும் பாஜக பொதுக்கூட்டம் திருப்பூர் palladam த்தில் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். நாட்டின் வளர்ச்சியில் தமிழகம், குறிப்பாக கொங்கு மண்டலம் முக்கியமானது. இங்குள்ள தொழில் நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. EnmannEnMakkal யாத்திரை தமிழகத்தில் புதிய வரலாறு படைக்கப் போகிறது. இந்த யாத்திரை மூலம் அனைவருக்குமான வளர்ச்சி நம்பிக்கையை ஒவ்வொரு வீட்டுக்கும் எடுத்து சென்றுள்ளனர். தேசத்தின் நலனே பாஜகவுக்கு பிரதானம். அதற்கு தமிழக மக்கள் ஆதரவு ஆசிர்வாதம் அளித்துள்ளனர். தமிழ் மொழி கலாச்சாரம் சிறப்பு வாய்ந்தது. வாரணாசியில் காசி தமிழ்ச்சங்கமம் நடத்தினேன். தமிழகத்தின் புகழை உலகறிய செய்ய பார்லிமென்டில் செங்கோல் நிறுவப்பட்டது. தமிழகத்துடனான தொடர்பு அரசியல் ரீதியானது அல்ல, இதயபூர்வமானது. 1991இல் கன்னியாகுமரி டு காஷ்மீருக்கு யாத்திரை நடந்தது. காஷ்மீரில் தேசிய கொடி பறக்க வேண்டும், 370 சட்டப்பிரிவு நீக்க வேண்டும் என்பதே முக்கிய நோக்கமாக இருந்தது. இப்போது அது நிறைவேறியுள்ளது. தமிழகத்தில் பாஜக ஆட்சியில் இருந்தது இல்லை. ஆனால் பாஜகவின் இதயத்தில் தமிழகம் எப்போதும் இருக்கும். அது இங்குள்ள ஒவ்வொருவருக்கும் தெரியும். பாஜகவுக்கு ஆதரவு பெருகி வருவதால் தமிழகத்தை கொள்ளையடிப்பவர்கள் பயப்படுகிறார்கள். மக்களை பிரித்து கலகங்களை ஏற்படுத்தி ஆட்சியை தக்க வைக்க முயற்சிக்கிறார்கள். திமுக, காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் பெரிய பதவிகளில் இருந்தும் தமிழக நலனுக்காக எதுவும் செய்யவில்லை. தமிழகத்தில் ராணுவ தளவாட தொழிற்சாலை அமைக்க காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்தது. தமிழர்களுக்காக பாஜக அரசு அதிகம் செய்துள்ளது. வரி பங்கீடு 3 மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டது. 3.5 கோடி பேருக்கு இலவச தானியம், 40 லட்சம் குடும்பத்துக்கு இலவச கேஸ் இணைப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, ஜவுளி தொழிலை மேம்படுத்த நடவடிக்கை என பல திட்டங்களை கொடுத்துள்ளோம். இந்தியா கூட்டணியால் தமிழக மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. அதன் தோல்வி உறுதியாகிவிட்டது. 2024இல் எதிர்க்கட்சிகளின் ஊழல் கடைகளுக்கு பூட்டு போடுவோம். மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைந்தால் உலக அரங்கில் இந்திய பொருளாதாரம் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக உங்களுடன் நான் இருக்கிறேன். இது மோடியின் கேரண்டி என மோடி கூறினார்.